வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸில் unit பத்து அதில் இருக்கக்கூடிய நச்சினு நாற்பது question and answer தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். டோட்டலாக வந்து பன்னிரெண்டு யூனிட்டு, அதில் வந்து இப்போ பார்க்குறது வந்து நம்ம பத்தாவது யூனிட்டுக்கு பார்த்துட்ருக்குறோம். இன்னும் ரெண்டே ரெண்டு வீடியோ தான், சரிங்களா? அதுவும் நாளைக்கு முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இந்த யூனிட்டுடைய பேர் பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவும் அண்டைய நாடுகளும், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுனா தயவுசெய்து வீடியோவை பார்க்காதீங்க. ஓகே, முதல் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஆப்கானிஸ்தான் எந்த ஆண்டு சார்க் மண்டல அமைப்பில் உறுப்பினராக இணைந்தது அப்படின்னா ஏப்ரல் மூணு ரெண்டாயிரத்தி ஏழில். ஆப்கானிஸ்தான் எந்த ஆண்டு சார்க் மண்டல அமைப்பில் உறுப்பினராக இணைந்தது அப்படின்னு கேட்டோன்னா ஏப்ரல் மூணு ரெண்டாயிரத்தி ஏழு. இரண்டாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஆப்கானிஸ்தான் உடனான இராணுவம் சார்ந்த தொடர்பை ஒப்பந்தத்தின் மூலமாக உறுதி செய்த முதல் நாடு எது அப்படின்னா இந்தியா. அவங்களா கூட வந்து பார்த்தீங்கன்னா இராணுவம் சார்ந்த தொடர்பை ஒப்பந்தத்தின் மூலமாக உறுதி செய்த முதல் நாடு வந்து இந்தியா தான், ஆப்கானிஸ்தானா கூட. நெக்ஸ்ட் மூன்றாவது கொஸ்டின், உங்களுக்கு தெரியுமா? தாலிபான் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் ஐசி எயிட் ஒன் ஃபோரை கடத்தி ஆப்கானிஸ் ஆப்கானிஸ்தானில் கந்தாஹருக்கு கொண்டு சென்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அந்த எப்போ கொண்டு போனாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஐசி எயிட் ஒன் ஃபோர் அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த இடத்துக்கு எடுத்துன்னு போனாங்க? ஆப்கானிஸ்தானில் கந்தாருக்கு, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், நாலாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் டிசம்பர் பதினாறு அன்று பாகிஸ்தான் தளபதி டேஸ் என்பவர் இந்தியா தளபதி டேஸிடம் சரணடைந்தார் அப்படின்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ஏஏ கே நியாசி அப்படின்றவர் வந்து பாகிஸ்தான் தளபதி இந்திய தளபதியான ஜெகத் சிங் ஆரோரா கிட்ட வந்து சரணடைந்தார், சரிங்களா? அப்போது பாகிஸ்தான் தளபதினா ஏஏ நியாசி, இந்தியா தளபதி அப்படின்னா ஜெகத் சிங் ஆரோரோ ஆரோரா ஆரோரா, சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஐந்தாவது கொஸ்டின், கார்கில் போர் நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. கார்கில் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அப்போதைய பாரத பிரதமராக இருந்தது யார் அப்படின்னா வாஜ்பாய் தான் இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஆறாவது, சிம்லா ஒப்பந்தம் கையெழுத்தான நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. சிம்லா ஒப்பந்தம் கையெழுத்தான கையெழுத்தான நாள் வந்து ஜூலை ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஏழாவது, பாகிஸ்தான் அடுக்கடுக்கான தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியாவின் குறைந்த பாதிப்புள்ள செயல்முறை திட்டமே டேஸ் எனப்பட்டதுன்னா துல்லிய தாக்குதல். சரிங்களா? எட்டாவது கொஸ்டின், சிந்து நதி உடன்படிக்கை எப்போது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. சிந்து நதி உடன்படிக்கை எப்போதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். சர் கிரிக் என்பதன் உண்மையான பெயர் என்ன அப்படின்னா பான்கங்காவாகும். சரிங்களா? சர் கிரிக் என்பதன் உண்மையான பெயர் வந்து பன்காங்காவாகும். அதாவது பான்கங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சர்கிரிக் அப்படின்னா பான்கங்கா, அது வந்து சேர்த்து வந்து பான்கங்காவாகும் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? பான்கங்கா அதை வந்து சர்க்ரிக் அப்படின்றது. நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்கள். புல்வாமா தாக்குதல் நடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்தது. முப்பத்தி எட்டு பேர் மரணம். ஞாபகம் இருக்குதா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்தது இது. சரிங்களா? பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி, அதாவது லவ்வர்ஸ் டே அன்னைக்கு முப்பத்தி எட்டு இந்திய இராணுவ வீரர்கள் வந்து பலியாகினாங்க அதுக்கு. அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா ஸோ அதை போலீஸ், இராணுவ போலீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க புல்வாமா தாக்குதல்னால. சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பதினொன்றாவது, இந்தியா பாகிஸ்தான் இரண்டாவது போர் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. இந்தியா பாகிஸ்தான் இரண்டாவது போர் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. பன்னிரெண்டாவது கொஸ்டின், காஷ்மீரில் ஆயுத எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. காஷ்மீரில் ஆயுத எதிர்ப்புக்கு நடவடிக்கை நடவடிக்கைகள் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பதிமூணாவது கொஸ்டின் பாருங்கள். பங்களாதேஷின் தேசிய கீதம் யாரால் இயற்றப்பட்டதுன்னா ரவீந்திரநாத் தாகூர். பங்களாதேஷின் தேசிய கீதம் யாரால் இயற்றப்பட்டது அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். பதினாலாவது, இந்தியா பாகிஸ்தான் உறவுகளில் பொற்காலமாக எப்போது விளங்கியது அப்படின்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் பிரதமராக எங்க எப்போ? பங்களாதேஷில். சரிங்களா? இந்தியா பாகிஸ்தான் உறவுகளில் பொற்காலமாக எப்போது விளங்கியது அப்படின்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அப்படின்றவர் பங்களாதேஷினுடைய பிரதமராக இருக்கும்போது விளங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. பதினைந்தாவது, இந்தியா பங்களாதேஷ் எல்லைக்கோடானது அதாவது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் நீளத்தையும் ஆயிரத்தி நூற்றி பதினாறு கிலோமீட்டர் ஆற்று வழியையும் உள்ளடக்கியது. சரிங்களா? இந்தியா பங்களாதேஷ் எல்லைக்கோடானது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்தையும் ஆயிரத்தி நூற்றி பதினாறு கிலோமீட்டர் ஆற்று வழியையும் உள்ளடக்கியது. நெக்ஸ்ட் பதினாறாவது பாருங்க. நியூ மூர்த்தீவு அல்லது தென் தளபதி என்பது டேஸில் இருக்கும் மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு தீவாகும் அப்படின்னா வங்காள விரிகுடா. சரிங்களா? நியூ மூர்த்தீவு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க. பங்களாதேஷும் இந்தியாவும் டேஸ் கிலோமீட்டர் தாங்கள் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர். சரிங்களா? பங்களாதேஷும் இந்தியாவும் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் தாங்கள் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. பதினெட்டாவது, பங்களாதேஷிற்கும் இந்தியாவிற்கும் இடையே மொத்தம் எத்தனை உறைவிடங்கள் காணப்படுகின்றன? நூற்றி அறுபத்தி ரெண்டு உறைவிடங்கள் காணப்படுகின்றன.
பங்களாதேஷுக்கும் இந்தியாவிற்கும் இடையில் மொத்தம் நூற்றி அறுபத்தி ரெண்டு உறைவிடங்கள் காணப்படுகின்றன. பத்தொன்பதாவது பாருங்க, இந்தியா மற்றும் சீனா ஏறத்தாழ நாலாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீள எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. சரிங்களா? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஏறத்தாழ நாலாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து நீள எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இதுவே பங்களாதேஷ் அப்படின்னா நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர். சரிங்களா? நெக்ஸ்ட் இருபதாவது பாருங்க, இந்தியா சீனா எல்லையானது டேஸ் என்ற எல்லை கோட்டினால் பிரிக்கப்பட்டது அப்படின்னா மெக்மோகன் கோடு. சரிங்களா? மெக்மோகன் மெக்மோகன் கோடு. சரிங்களா? இது ஒரு முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? ராட்கிளிப் கோடு அப்படின்னா பாகிஸ்தான் வரும், மெக்மோகன் கோடு அப்படின்னா சீனா வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது பாருங்க, இந்தியா சீனா இடையே தொடரும் போர் பற்றி பேசுவது தொடர்பாக டேஸ் கூட்டிய கூட்டம்தான் கொழும்பு மாநாடு என்பதாகும். அப்படின்னா அதாவது சிரிமாவோ பண்டாரா நாயக்கா அப்படின்றவர் கூட்டிய கூட்டம்தான் கொழும்பு மாநாடு என்பதாகும். இது எது இது எப்போ நடந்ததுன்னா டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு போல் நடந்திருக்கும் இது. சரிங்களா? சிரிமாவோ பண்டாரா நாயக்கா அப்படின்றது தான். இருபத்தி ரெண்டாவது பாருங்க, ஃபைவ் டி அதாவது ஃபைவ் டி சூத்திரத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா பிரதமர் மோடி. சரிங்களா? தெரிஞ்சு வச்சுங்க, மே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வந்தார் அவர் தான் ஃபைவ் டி சூத்திரத்தை கொண்டு வந்தவர். இருபத்தி மூணாவது, இந்திய நேபாள அமைதி மற்றும் நட்புறவுக்கான உடன்படிக்கை வந்து ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே போட்டாங்க. சரிங்களா? இந்திய நேபாள அமைதி மற்றும் நட்புறவுக்கான உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி. ஏன் தேவையில்லாமல் நேபாளத்து அது ஒரு தனி நாடு தானே, ஏன் அதுக்கெல்லாம் வந்து நம்ம நட்புறவு கொள்கிறோம், அவங்க தேவையாக இருந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க திடீர்னு சீனா பக்கமோ இல்லை பாகிஸ்தான் பக்கமோ தாவிட்டாங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனை வந்துடும். சரிங்களா? ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இவனுங்க இப்போ சீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கண்ணோட்டம் தெரியுது. பட் ஆனால் அது அதை நம்ம ஆளுங்க விட்டு வைக்க மாட்டாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது போவோம். டேஸில் இந்தியாவும் நேபாளமும் சூரிய கிரண் என்று அழைக்கப்படும் கூட்டு இராணுவ பயிற்சியை மே மாதம் முப்பதிலிருந்து ஜூன் பன்னிரெண்டு வரையில் உத்தரகாண்டில் நடத்தியது. சரிங்களா? அப்படின்ற ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்தியாவும் நேபாளமும் சூரிய கிரண் எட்டு என்று அழைக்கப்படும் கூட்டு இராணுவ பயிற்சியை மே முப்பதிலிருந்து எட்டா பதிமூணு, கரெக்டுங்களா? அது இது பத்து, அது ஒரு மூணு, பதிமூணு. சரிங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்தியாவும் சீனாவும் சூரியகிரண் பதிமூணு என்று அழைக்கப்படும் கூட்டு இராணுவ பயிற்சியை மே முப்பதிலிருந்து ஜூன் பன்னிரெண்டு வரை உத்தரகாண்டில் நடத்தியது. ஓகேங்களா? இருபத்தி ஐந்தாவது, இந்தியாவும் பூட்டானும் அமைதி மற்றும் நட்புறவு உடன் உடன்படிக்கை டேஸில் கையெழுத்திட்டது அப்படின்னா டார்ஜிலிங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி போட்டுக்கினாங்க. சரிங்களா? இந்தியாவும் பூட்டானும் அமைதி மற்றும் நட்புறவு உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி எங்கன்னா டார்ஜிலிங்கில்.
நெக்ஸ்ட் இருபத்தி ஆறாவது, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நரேந்திர மோடி பிரதமரானவுடன் முதல் பயணமாக எங்கு சென்றார் அப்படின்னா பூட்டான். முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? பூட்டானுக்கு தான் போவார். சரிங்களா? பூட்டான். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நரேந்திர மோடி பிரதமரானவுடன் முதல் பயணமாக எங்கே போனார்னா பூட்டானுக்கு சென்றார். நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி அதாவது இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க, உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பூட்டானின் நான்காம் மன்னரான ஜி ஜிக்மே சிங்கே வாங்குசு ஒட்டுமொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீடு என்ற கருத்தை அதாவது கருத்தை பிரகடனம் செய்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒட்டுமொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீடு இதுதான். சரிங்களா? எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பூட்டானுடைய நான்காம் மன்னரான ஜிக்மே சிங்கே வாங்குசு. சரிங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி எட்டாவது பாருங்க. இந்தியா, பூட்டான் மற்றும் சீனா நாடுகளுக்கு இடையே ஒரு பீடபூமி மற்றும் பள்ளத்தாக்கை உள்ளடக்கியது டோக்லாம் எனலாம். சரிங்களா? டோக்லாம் இந்தியா, பூட்டான் மற்றும் சீனா நாடுகளுக்கு இடையேயான ஒரு பீடபூமி மற்றும் பள்ளத்தாக்கை உள்ளடக்கியது டோக்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இருபத்தி ஒன்பதாவது பாருங்க. பி டு பி என்பது எந்த இரண்டு நாடுகளுக்கிடையே யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா நரேந்திர மோடி அவர்களால் தான். பாரத் டு பூட்டான், பாரத்னா நம்ம இந்தியா, டு அந்த டூ தான் பூட்டான், பூட்டான் சொல்கிறது. சரிங்களா? பி டு பி இது கேட்கலாம் கொஸ்டின். நெக்ஸ்ட் முப்பதாவது பாருங்க. பர்மாவை பாதுகாப்பதை விட வேறு எந்த ஒரு செயலும் இந்தியாவிற்கு முக்கியமில்லை என்று கூறியவர் வந்து கே எம் பணிக்கார். சரிங்களா? பர்மாவை பாதுகாப்பதை விட வேறு எந்த ஒரு செயலும் இந்தியாவிற்கு முக்கியமில்லை என்று கூறியவர் கே எம் பணிக்கார். முப்பத்தி ஒன்றாவது, இந்தியாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் ஒரே ஏசிய நாடு எது அப்படின்னா மியான்மார், அதான் பர்மா. சரிங்களா? இந்தியாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் ஒரே ஏசிய நாடு வந்து மியான்மார். முப்பத்தி ரெண்டாவது, இந்தியாவிற்கும் ஏசியன் அமைப்பிற்கும் ஒரு பாலமாக செயல்படுவது மியான்மார். இந்தியாவிற்கும் ஆசியன் அமைப்பிற்கும் ஒரு பாலமாக செயல்படுவது மியான்மார். முப்பத்தி மூணாவது, இந்தியாவில் மியான்மாரை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது கிழக்கின் நுழைவாயில். சரிங்களா? இந்தியாவில் மியான்மாரை கிழக்கின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுகிறது. முப்பத்தி நாலாவது, மாலத்தீவு எத்தனை தீவுகளை உள்ளடக்கியது அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தீவுகளை உள்ளடக்கியது. மாலத்தீவு எத்தனை தீவுகளை உள்ளடக்கியது அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. முப்பத்தி ஐந்தாவது பாருங்க. இந்தியாவின் கிழக்கு நோக்கி கொள்கை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிரதமர் நரசிம்ம ராவ் அவர் தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? முக்கியமானது ஒன்று இது. சரிங்களா? இந்தியாவின் கிழக்கு நோக்கி கொள்கை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிரதமர் நரசிம்மராவ் கொண்டு வந்தார். சரிங்களா? ஸோ அப்போ தான் என்ன, அதாவது இவர் பீரியடில் தான் எல்பிஜி கொண்டு வருவாங்க. இவருடைய பீரியடில் தான் வந்து பார்த்தோன்னா அதாவது இதுக்கு முன்னாடி இருந்தார் இல்லையா, யார் பிரதமராக செயல்பட்ட மன்மோகன் சிங் வந்து இவருடைய பீரியடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சராக இருந்திருப்பார். நெக்ஸ்ட், பொருளாதாரம் மற்றும் இராணுவ துறைகளில் முன்னேறிய நாடுகள் டேஸ் ஆகும் அப்படின்னா அதீத சக்தி நாடுகள். சரிங்களா? அதீத சக்தி நாடுகள் எது சொல்லலாம்? சீனா, அமெரிக்கா இவங்களெல்லாம் சொல்லலாம். நெக்ஸ்ட் முப்பத்தி ஏழாவது பாருங்கள், கிழக்கு நோக்கிய செயல்பாடு கொள்கையை உருவாக்கியவர் வந்து நரேந்திர மோடி. சரிங்களா? நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க. முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், கிழக்கு நோக்கிய கொள்கை அப்படின்னா பிரதமர் நரசிம்மராவ். கிழக்கு நோக்கி செயல்பாடு அப்படின்னா அது வந்து நரேந்திர மோடி. முப்பத்தி எட்டாவது, இந்திய அமைதி காக்கும் படை எங்கு அனுப்பியது அப்படின்னா மாலத்தீவுக்கு அனுப்பியது. நவீன இந்தியாவின் சிற்பி யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. கச்சத்தீவு எந்த நாட்டில் அமைந்துள்ளதுன்னா இலங்கை. கச்சத்தீவு எந்த நாட்டில் அமைந்துள்ளது அப்படின்னா இலங்கை. நாற்பத்தி ஒன்றாவது, இந்திய சுதந்திரத்தின் போது காஷ்மீரின் மன்னர் ஹரி சிங். இந்திய சுதந்திரத்தின் போது காஷ்மீரின் மன்னர் ஹரி சிங். நாற்பத்தி ரெண்டாவது, சிம்லா ஒப்பந்தம் எந்தெந்த நாடுகளுக்கிடையே நடைபெற்றன? இந்தியா பாகிஸ்தான். சிம்லா ஒப்பந்தம் எந்தெந்த நாடுகளுக்கிடையே நடைபெற்றன? இந்தியா பாகிஸ்தான். நாற்பத்தி மூணாவது, சிம்லா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர் யார் அப்படின்னா இந்திரா காந்தி. சரிங்களா? சிம்லா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர் இந்திரா காந்தி. நாற்பத்தி நாலாவது பாருங்க, இருபத்தி அதாவது ப பதினொன்று இருபத்தி ஆறு தாக்குதல் எங்கு நடந்தது அப்படின்னா இந்தியா. அதாவது ரெண்டாயிரத்தி எட்டில் மும்பை தாக்குதல். சரிங்களா? இருபத்தி ஆறு பை பதினொன்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி ஆறு பை பதினொன்று தாக்குதல் எங்கு நடந்தது அப்படின்னா இந்தியா, மும்பையில். அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு போல் நடந்தது. அதாவது இந்த ஹோட்டலெல்லாம் போயிட்டு உள்ளே இறங்கிட்டு தீவிரவாதிங்கெல்லாம் கொடுமை பண்ணாங்க இல்லைங்களா? ஸோ அந்த நிகழ்ச்சி இது. நெக்ஸ்ட் நாற்பத்தி அஞ்சாவது பாருங்கள், ஐநா சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. ஐநா சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. நேபாளத்தின் புதிய ஆட்சி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நேபாளத்தின் புதிய ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. கிழக்கு நோக்கி செயல்பாடு பார்த்தோம் அப்படின்னா ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி மோடிஜி வந்த பிறகு தான். சரிங்களா? இதுவே கிழக்கு நோக்கிய கொள்கைன்னு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. காக்டஸ் நடவடிக்கை பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. சம சமஹிந்தா எக்ஸ்பிரஸ் குண்டு வெடிப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு. சரிங்களா? சம்ஹிந்தா எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பு ரெண்டாயிரத்தி ஏழு. இதெல்லாம் பாருங்கள், அப்போ நடக்கும்போது நம்ம அது ஒரு பெரிய இதுவாக தெரியல, இப்போ புக்கில் படிக்கும்போது தான் தெரியுது, ஓ இவ்வளோ பெரிய விஷயம் அது. அதே மாதிரி அந்த மும்பையில் வந்து பார்த்தோன்னா அந்த இதுல ஹோட்டலில் வந்து பெரிய பெரிய ஹோட்டல் இல்லையா, ஸோ அதில் ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு வெடிப்பு, அந்த பேர் வந்து மறந்து போச்சு. நான் ரொம்ப நாள் ஞாபகம் வச்சுருந்தேன், டக்குன்னு ஞாபகம் வரல. சரிங்களா? ஸோ தாஜ் அதாவது டேஜ் ஹோட்டலோ ஏதோ சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்ணாங்க, தீவிரவாதிங்க வந்து ஹோட்டலுக்குள்ளேயே போயிட்டு அவங்கள ஒரு அந்த ஒரு வாரம் ரொம்ப வந்து பயங்கலப்பி எதிர்க்கே அவங்களுடைய சாவெல்லாம் பார்த்து எப்படி சொல்கிறது, அவங்க கண் எதிர்க்கே அவங்களுடைய சாவர நிலைமையெல்லாம் அதாவது சாவறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் அவங்க ரொம்ப காட்டி ரொம்ப வந்து வேதனைப்படுத்தினாங்க. சரிங்களா? கொடுமையாக இருந்தது. அது அப்புறம் நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்து அதை சரி பண்ணாங்க. சரிங்களா? ஓகே, இது தெரிஞ்சு வச்சுங்க. நேபாளத்தின் புதிய அரசமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, கிழக்கு நோக்கி செயல்பாடு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, காக்டஸ் நடவடிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, சமஹிந்தா எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பு ரெண்டாயிரத்தி ஏழு. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்தாவது யூனிட்டில் இருக்கக்கூடிய நச்சின நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது தமிழ்நாடு ஸ்டடி பார் T N P S C சேனலில் இது வரைக்கும் பத்தாம் வகுப்பு நாலு ஏழுக்குண்டான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.